எடப்பாடி பிரச்சாரத்தில் அதிமுக பாஜக கொடியுடன் பறந்த தவெக கொடியா? கூட்டணி கணக்குகள்லாம் மாறுகிறதா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக மீண்டும் தனது ஆட்சியை பிடித்து வென்ற நிலையில்தான் எடப்பாடி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு நிலையில்தான் தனது கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் எதிர்க்கட்சியான பொதுச்செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை முழுவதும் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் என்ற வகையில் தனது சுற்றுப்பயணத்தை தமிழகம் முழுவதுமே மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடி பறந்தது பல்வேறு கேள்விகள் எல்லாம் எழுப்பி வந்ததா. அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வெளிப்படையாகவே தவெக கூட்டணி அழைப்பு விடுகிற நிலையில்தான் விஜயை விமர்சிப்பதையும் அவர் தவிர்த்து விடுகிறார் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இதனால் தான் இரு கட்சிகளுக்கும் கண்டிப்பாக விரைவில் இணையக்கூடும் என்ற செய்திகள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது தவெக கரூரில் தவெகவில் தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தது. இந்த விவகாரம் தமிழ்நாட்டில் ஒரு பெரும் சோகத்தை எல்லாம் ஏற்படுத்துகிற நிலையில்தான் தவெக நிர்வாகிகள் மட்டும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களை சென்று கூட சந்திக்கவில்லை. மற்ற கட்சிகள் அனைத்துமே பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து அடுத்த கட்ட அரசியலை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார்களாம். முதல்வர் ஸ்டாலின் கூட வழக்கம் போல் அரசு பணிகளை மேற்கொண்டு வரும் சூழலில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தருமபுரியில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்றிரவு தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அவரது பிரச்சார கூட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் தொண்டர்களும் குவிந்தார்களாம். அந்த கூட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில் திமுக கண்டன 200 தொகுதிகளை வென்ற என்ற கனவை கண்டிப்பாக தகர்த்து அடுத்த ஆண்டு கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளில் வெல்லும் என்பதற்கான சாட்சிதான் இந்த மக்கள் கூட்டம் என்பதை அவர் தெரிவித்திருந்தாராம். 2021 தேர்தல் அறிக்கையில் கூட வெளியிட்ட 525 அறிவிப்புகளில் 10% கூட திமுக நிறைவேற்றினதை தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமன்றி மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த ஆட்சி கிடப்பில் போடப்பட்ட பணிகள் அனைத்துமே கண்டிப்பாக அதிமுக ஆட்சியில் கண்டிப்பாக அனைத்து பணிகளுமே நிறைவேற்றப்படும் நிலையில்தான் எடப்பாடியார் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த கூட்டத்தில்தான் அதிமுக பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் கொடிகள் எல்லாம் மட்டுமல்லாமல் தவெகவின் கொடிகளும் பறந்தது பெரும் சலசலப்பை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. இளைஞர் சிலர் தவெக கொடியை வேகமாக அசைத்துக் கொண்டிருந்தார்களாம். இதன் காட்சிகள் தான் சோசியல் மீடியாவில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த செய்திதான் இதை பார்க்கையில் அதிமுகவுடன் கண்டிப்பாக தவெக கூட்டணி அமைக்கும் நிலைப்பாட்டில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. ஏற்கனவே அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில் தவெக இண வேண்டும் என்று இரு கட்சிகளிலுமே நிர்வாகிகளுக்கு பேசி வருகிறார்கள். அதிமுக தரப்பில் வெளிப்படையாகவே விஜய்க்கு கூட்டணி அழைப்பெல்லாம் விடுக்கப்பட்டதா. இந்த சூழலில்தான் அதிமுக கூட்டத்தில் தவெக கொடி காணப்பட்டது.